First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலங்கையில் குறிப்பாக தமிழர் பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் பெய்திருக்கிற வரலாறு காணாத கனமழை. இந்த கனமழையினால் பலர் வந்து வீடுகளை இழந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டாங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஃபெங்கல் புயல்னு ஒன்று உருவாச்சு இல்லையா, இந்த புயல் வந்து எப்போவுமே புயல் வந்து அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். இப்போ நம்ம இதில் வந்து இலங்கை தொடர்பான விஷுவல்ஸையும் நம்ம பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கிளிநொச்சி, அது மாதிரி மன்னார், இந்த மாதிரி இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் பாதிப்புகள் இருக்குன்ற வீடியோவும் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இப்போ வந்து நம்ம என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த பெங்கல் புயல் இருக்கு இல்லையா, இந்த பெங்கல் புயல் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையை தாண்டி உள்ள கடல் பகுதியில் நிலை கொண்டிருக்கு. ஆனால் அது வந்து சுழன்று கொண்டே இருக்கிறது. அது சுழன்று இப்படி சுற்றி கொண்டே ஒரு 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 திசையை நோக்கி நகரும் அந்த புயல். எப்பவுமே புயல் காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். அதுக்கப்புறம் புயலாக மாறி கரையை கடக்கும். இதுதான். ஸோ இது வந்து என்னென்னா கடல்லையே இருந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. இலங்கை கடலுக்கு, இலங்கைக்கு <clears throat> மிக அருகில் வந்து இது சுற்றிக்கிட்டு இருக்கு. சுற்றிட்டு இருக்கிறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, இப்படி சுற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, புயலாக மாறாமல் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாகவே ஒரு இடத்துல நிலை கொள்ளும்போது அதி கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இப்போ வந்து என்னென்னா, சென்னைக்கு வரும் அப்படின்னாங்க. சென்னையை ஒட்டி அதோட மூவ்மெண்ட் இருந்தது. ஆரம்பத்தில் சென்னையை ஒட்டி மூவ்மெண்ட் இருந்தது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து புதுச்சேரிக்கும் சென்னை அவுட்ருக்கும் என்ன உள்ள ஒரு பகுதியில் இது கரையை கிடக்கலான்னாங்க. அப்புறம் நாகை பகுதியில் ஒரு டைரக்ஷன் அப்படியே மாறிச்சு. மாறி வந்தது என்னென்னா, இலங்கைக்கு தலைக்கு மேலே யாழ்ப்பாணம் இருக்குது, ஜாஃப்னா. அந்த ஜாஃப்னா மேலே வந்து இது உட்காந்துருச்சு. இந்த புயல் உட்காந்து, அதாவது இந்த புயல் சின்னம், அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலை இல்லை காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு வச்சுக்கலாம். இது நிற்கிறதுனால என்னென்னா வரலாறு காணாத மழை. அதாவது யாழ்ப்பாணத்துலேயும் சரி, இப்போ கிளிநொச்சிலையும் சரி, கிளிநொச்சி பகுதியிலையும் சரி. இப்போ நேற்று வந்து இப்போ பிரபாகரன் அவர்களுக்கும் இந்த துயில் இல்லம்னுவாங்க, மாவீரர்கள் துயிலும் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போரில் உயிரிழந்த விடுதலை புலிகளுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு மழையோடு நடந்தது. அது மிக இதாக நடந்தது. அந்த காட்சிகளை நான் போடுறேன். ஸோ இது வந்து மக்கள் பங்கேற்றாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் அடித்த மழையில் பார்த்தீங்க அப்படின்னா ஊரே தண்ணி காடாயிருச்சு, நாசக்காடாயிருச்சு அப்படின்னு பார்க்கலாம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாழ்ப்பாணம் பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த இலங்கையில் பல பகுதிகள் வந்து கேரளா ஒட்டி கேரளா மாதிரியே இருக்கும். நிலப்பரப்பு பார்த்திங்கன்னா மேடு பள்ளமாக கேரளா மாதிரியே இருக்கும். இது சிங்கள பகுதி. இந்த குறிப்பாக வந்து இந்த கிளிநொச்சியை தாண்டி ஏனையன் சாலையில் போனீங்கன்னா, கிளிநொச்சியை தாண்டி யாழ்ப்பாணம் வரைக்கும் எப்படி இருக்குன்னா அப்படியே ராம்நாடு மாவட்டம் மாதிரி இருக்கும். வறட்சியான பகுதியாக இருக்கும். அங்கே பூரா பனை மரங்களாக இருக்கும். எங்கேயுமே இந்த தோப்புகள், நம்ம ஊரில் இருக்க தென்னந்தோப்புகள், பொள்ளாச்சி பக்கம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கிளைமேட் அது எதுவுமே இருக்காது. மிக கடுமையான வெயில் அடிக்கும். அதுதான் வந்து கிளிநொச்சியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா மன்னார் பகுதி, அது கடற்கரையோர பகுதி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணத்தை எண்டில் பார்த்தீங்கன்னாலும் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ராமேஸ்வரம் ராம்நாடுல என்ன கிளைமேட் இருக்கோ, அங்கே என்ன அட்மாஸ்பியர் இருக்கோ, என்ன அதாவது தரைப்பகுதி நிலப்பகுதி எப்படி இருக்கோ, இதே மாதிரி இதை ஒற்றிய ஒத்த பகுதியாக தான் அங்கே இருக்கும். ஆனால் வீடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கேரளா ஸ்டைலில் இருக்கும். ஒரு வீடு ஒரு அதாவது அங்கே வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடே நீங்கள் பார்க்க முடியாது யாழ்ப்பாணத்தில். அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி தனி வீடு, அதை சுற்றி ஒரு அரை ஏக்கரில் வீடு, கால் ஏக்கரில் வீடு, 15 சென்டில் வீடுன்னு தான் இருக்குமே தவிர நம்ம ஊரில் இருக்க மாதிரி 1.5 சென்டில் வீடு அதோட ஒட்டின காம்பவுண்ட் சோடுலாம் இருக்காது. அதனால பரவலாக வீடுகள் இருப்பதனால என்னென்னா அந்த மக்கள் தப்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம மாதிரி நகரம் நெருக்கமான நகரமாக இருந்தால் ஊருக்குள்ளே தண்ணி தேங்கும், இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது. அப்படி இருந்தும் அது புறநகர் பகுதியை மாதிரி கிராம பகுதி மாதிரி தான் யாழ்ப்பாணம் இருக்கும். அப்படி இருந்த போதிலும் அந்த ஊருக்குள்ளே ஃபுல்லாக வெள்ளக்காடாகி வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போய் பலர் வீடுகளை இழந்து நிவாரண முகாமுக்கு போகக்கூடிய ஒரு சூழலில் அந்த மக்கள் இருக்காங்க. அதுவும் பெரும்பகுதியான மக்கள் பாதிக்கப்படல. 80% மக்கள் 80-90% மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கூட முக்கிய வீதிகள்லாம் தண்ணி தேங்கி இருக்குது. அந்த காட்சிகளை நான் போடுறேன் பாருங்கள். சிலர் வந்து தண்ணி நடுவில் மாட்டினவங்கள அந்த நாட்டோட விமானப்படை வந்து காப்பாற்றிருக்கு. இப்போ இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்தீங்களா, இதுதான் அங்கே உள்ள நிலைமை. இது வந்து எல்லாம் ரூரல் பகுதி, நகர் பகுதி மாதிரி இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸு பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் நிச்சயமாக வடகிழக்கு மாகாணத்தில், வடக்கு மாகாணத்துலேயே யாழ்ப்பாணத்துலேயும் இருக்காது, அதே மாதிரி கிழக்கு மாகாணத்துலேயும் இருக்காது. ஸோ இருந்த போதிலும் அந்த ஊருக்குள்ளேயே இவ்வளோ தண்ணி வந்ததுன்னா இப்போ சிட்டியாக இருந்ததுன்னா அது எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரியான இந்த தண்ணீர்லாம் வந்து இப்போ நம்ம ஊர்லலாம் உடனே சாக்கடை வழியாக கடலுக்கு போயிருதில்ல, அந்த மாதிரி போகாது. அதுதான் அங்கே உள்ள பிரச்சனை. தண்ணீர் மாத கணக்காக அங்கே தேங்கி நிற்கும். அதை வெளியேற்றுறதும் கஷ்டம். ஏன்னா ஒரு ஏன்னா ஒரு விவசாய நில பகுதியில் தண்ணி இந்த மாதிரி தேங்கி இருந்துச்சுன்னா அதை வெளியேற்றுறது கஷ்டம். அதனால் அந்த மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாவாங்க. அவர்களோட தொழில் பாதிக்கப்படும். ரெகுலராக அவர்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு போகிறதுக்கோ நிவாரண முகாமில் இருந்தால் போக முடியும் அப்படின்ற மாதிரியான சூழல். இல்லைன்னா சொந்தக்காரங்க வீடு வேறு ஊரில் இருந்தாலோ நண்பர்கள் வீடு இருந்தாலும் அங்கே போய் தான் இருந்து ஒரு மாதம், கிட்டத்தட்ட 15 நாள் ஒரு மாதம் ஆகும். அங்கே போய் தங்கி தான் இவர்கள் வரக்கூடிய ஒரு அவல நிலை அங்கே காணப்படுகிறது. இது வரலாறு காணாத வெள்ளம். அதாவது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை தாக்கக்கூடிய அந்த மழை, அந்த புயலும் சரி, இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையும் இப்போ இலங்கையை போட்டு நாசப்படுத்தி விட்டு போயிடுச்சு. குறிப்பாக அந்த வடகிழக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் ஃபுல்லாகவே கடற்கரையோரத்தில் தான் இருக்கும். வடக்கு மாகாணமும் யாழ்ப்பாணம் ஒட்டியும் கடல் பகுதியில் தான் இருக்கும். அதே மாதிரி மன்னார் வரைக்கும், தலைமன்னார் கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கேருந்து பார்த்தாலே ராமேஸ்வரம் தீவு தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மன்னார் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. அது பூராமே மீனவர்கள் இருக்க ஏரியா தான். மன்னார் பார்த்திங்கன்னா 80-90% மீனவர் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. அவர்கள் சார்ந்த தொழில், அவர்கள் சார்ந்த ஹோட்டல்கள் அது இதுதான் இருக்கும். தலைமன்னார்லையும் மன்னார்லேயும் சரி, அந்த பகுதியிலையும் சரி, அவர்களும் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். மீன் பிடிக்க போகிறதுனால தொழிலும் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி இலங்கையில் வரலாறு காணாத வெள்ளம். இப்போ நம்ம ஸ்பெயின் வெள்ளம் பார்த்தோம், அமெரிக்காவில் பார்த்தோம், இப்படி எல்லா பெரிய நாடுகளில், வளர்ந்த நாடுகள்லேயும் இதே மாதிரியான நிலைமை இருந்தது இல்லையா? அதே மாதிரி இப்போ இலங்கை போன்ற நாடுகளிலும் பாவப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய இடங்களிலும் இந்த மாதிரியான பயங்கரமான இந்த மழை வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா 29, 30 மழை வரும்ன்றாங்க, 30 அதிகபட்சமாக வரும் அப்படின்றாங்க. அதுவும் வந்து ரூரலில் மழை வந்ததுன்னா விவசாய நிலங்களை பாதிக்கும். நகர்ப்புறங்களில் வந்தால் தான் பெரிய அளவில் பாதிப்பு, கோடிக்கணக்கான பணம் போயிடும் அப்படின்வாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அறுவடை நேரமாகிறதா விவசாய நிலங்கள்லாம் பெரிய அளவில் பாதிக்கும். நம்ம தஞ்சை, இப்போ நாகை, கடலூர் போன்ற மாவட்டங்களில் பெரிய பாதிப்பு இருக்கும். ஸோ இப்படி வந்தால் பணம் லாஸ் ஆகும், அப்படி பண்ணால் உணவுப் பொருட்கள் லாஸ் ஆகும். ஏதோ ஒரு வகையில் இந்த அதிக கனமழை, இது மழைக்காலம் தான், அதிக கனமழையில் பாதிப்புகள் என்பது இருக்க தான் செய்யும். ஏன்னா அது எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்தது அப்படின்னா நம்ம மக்கள் வந்து தப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும்னு நம்புவோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.